ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம வீட்டில் சூப்பரான சுவையான ஒரு appam எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறத பார்த்துட்டு வரலாம். கோதுமை மாவு ஒன்றரை கப்பு, மூணு வாழைப்பழம், ஒரு முட்டை, ஒரு கப்பு வெல்லம், இட்லி மாவு ஒரு கரண்டி, தேவையான அளவு லைட்டாக உப்பு, கொஞ்சம் தேங்காவை பல்லு பல்லாக அறுத்து வச்சுருக்குறோம், கொஞ்சம் ஏலக்காய் தூள். இப்போ வந்து மிக்சி ஜாரில் வெல்லம், முட்டை, ஏலக்காய் தூள், கொஞ்சம் லைட்டாக உப்பு, மூணு வாழைப்பழமும் பிரித்து போட்டுக்கலாம். வாழைப்பழம் போட்டு ஜாரில் நல்லா போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாவும் போட்டு எடுத்து வச்ச தேங்காய் போட்டு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கோம் ஒரு கரண்டி, அதையும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் போட்டு நல்லா கலக்கி விடுவோம். அது தண்ணியாக கலக்கிறாதீங்க, இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். நல்லா பிணைஞ்சு விட்டு அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை காய வச்சு அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டோம்னா சூப்பரான சுவையான appam ரெடி ஆயிரும். பாருங்கள் நான் எப்படி போட்டு எடுக்கிறேன்ட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், appam ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் டீ குடிக்கிற நேரத்தில் செஞ்சு சாப்பிட்டு டீ குடிங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், மற்றவங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.